தலைவர் Rajinikanth அவர்களுக்கும் விஜயகாந்த் அவர்களுக்கும் மோதல் அப்படின்னு பத்திரிகைகளில் செய்திகள்லாம் வெளியாகி நம்ம பார்த்துருப்போம். அந்த மாதிரி ஒரு செய்தியை பார்த்துட்டு தலைவர் Rajinikanth அவர்கள் அந்த பத்திரிகை ஆஃபீஸுக்கே லெட்டர் எழுதியிருக்காங்க. அது பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக தலைவர் போல் இந்த மனசு வந்து யாருக்குமே வராது. தலைவர் அந்த லெட்டரில் என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, அன்புள்ள ஆசிரியர் அவர்களுக்கு தங்களுடைய இருபத்தி நான்கு ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு இதழில் விஸ்வரூப விஜயகாந்த் வெடித்து கிளம்பிய Rajini என்ற தலைப்பில் வெளியான கட்டுரையை படித்தேன். நானும் திரு விஜயகாந்த் அவர்களும் சகோதரர்களாக பழகி கொண்டிருக்கிறோம். இதுபோன்ற செய்திகள் எங்களுக்குள் எந்த குழப்பத்தையும் கருத்து வேறுபாட்டையும் உருவாக்காது என்பது நிச்சயம். ஆனால் எங்களுடைய அன்பு ரசிகர்கள் மத்தியில் குழப்பமும் உண்மைக்கு மாறான யூகங்களும் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் இனிவரும் காலங்களில் எங்களுடைய ரசிகர்களை திசை திருப்பும் வகையில் செய்திகள் பிரசுரிப்பதை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு தலைவர் Rajinikanth அவர்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டில் அந்த பத்திரிகைக்கு வந்து ஒரு லெட்டர் எழுதியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு மனிதரை பார்க்க முடியுமா? அந்த பத்திரிகையாளர்களையும் கடுமையாக பேசாமல், எனக்கும் விஜயகாந்த் அவர்களுக்கும் எந்த குழப்பமும் ஏற்படாது, ஆனால் எங்களுடைய ரசிகர்கள் வந்து இதனால் நிறைய குழப்பங்களுக்குள்ளாவாங்க, அவங்களுக்குள்ள சண்டைகள் வரும், அந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துருங்க அப்படின்னு எவ்வளோ ஒரு அன்பாக ஒரு பாசமாக இவ்வளோ ஒரு கைண்டாக சொல்ல முடியுமா அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான். ஏன்னா தங்களை பற்றி யாராவது தப்பாக எழுதும்போது ஒன்றா சண்டைக்கு போவாங்க, இல்லை கேஸ் போடுவாங்க. ஆனால் அன்பாக அதை சொல்லி அடுத்த முறை இப்படி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் உண்மையிலேயே மிகப்பெரிய விஷயம். தலைவரை போன்ற மகான்களால் மட்டுமே இது மாதிரி செய்ய முடியும்.